பாஜக நிழல்ல பாமக இருக்குதா? திமுக ஆர் எஸ் பாரதிக்கு தரமான பதிலடி தந்த டாக்டர் ஐயா அவர்கள்.
பாஜகவோட நிழல்ல தான் வந்து தைலாபுரம் இருக்கு, அதனாலதான் அமலாக்கத்துறை நடவடிக்கைகளை வந்து பற்றி பாமக வந்து கண்டனம் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அமைப்பு செயலாளர் வந்து சொல்லியிருக்காங்க ஐயா.
அதுக்கெல்லாம் நீங்கள் எந்த நிழலும் இல்லை, இருக்கிற நான் வச்ச மரத்தினுடைய நிழல் தான் இருக்குது இங்கே.
அதுக்கான கண்டனம் தெரிவிக்கல ஐயா. ஐயா
இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த நிழலும் இங்கே வராது, வர விட மாட்டேன். புரியுதா? இது பாமக கோட்டை.
திமுக திருட்டு கும்பலுக்கு தன்னுடைய பாணியிலேயே சிரிச்சுக்கிட்டே தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறாங்களா மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் தான் நட்ட லட்சக்கணக்கான மரங்களின் நிழல்கள்ல தான் நான் இருக்கனே தவிர வேற எந்த நிழல்லையும் பாமக வளர்ந்தது இல்ல, வேற எந்த நிழலையும் வரவும் விடமாட்டேன்னு எல்லோருக்குமான எச்சரிக்கையாக மருத்துவர் ஐயா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இத உற்று கவனிக்கணும். இன்னொன்னு, திமுக திமுக பாமக பார்த்து இதை சொல்லுது. ராஜ்நாத் சிங்க காயின் வெளியிடுறதுக்காக சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்றது நீங்க தானே. திருமாவளவன் வந்தா ராஜ்நாத் சிங் கோச்சு போறோம், காங்கிரஸ்காரங்க வந்தா ராஜ்நாத் சிங் கோச்சு போறோன்னு இவங்களை எல்லாம் தூர துரத்திக்கிட்டு விழா நடத்துனது நீங்க தானே. எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப கருப்பு பலூன் விட்டவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் வெள்ளக்கோடை பிடிச்சிங்களே, வெக்கங்கட்டத்தனமா. நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்க. நீங்க எங்களுடைய தயவுல ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக பாமக தயவுல ஆட்சியில நடத்திய போதும் கூட, பாமக கூட்டணியில திமுக இருந்த போதும் கூட திமுக செய்த அத்தனை தவறுகளையும் பாமக சுட்டி காட்டுச்சு. பாமக திமுகவை எதிர்த்து பல விஷயங்களை சாதிச்சது. சமச்சீர் கல்வியிலிருந்து, அருந்ததியர்கள் இடஒதுக்கீடுல இருந்து, இஸ்லாமியர் இடஒதுக்கீடுல இருந்து அத்தனையும் திமுக கூட்டணியில இருந்தோம். ஆனா கம்முன்னு கிடக்கல, போராடி இதையெல்லாம் சாதிச்சோம். இந்த வேங்க வயல்ல வேடிக்கை மக்க பாக்குற மாதிரி தோழமை சுட்டுதல்னு கடந்து போய் கையை கட்டிக்கிட்டு இந்த பழக்கம் பாமக இல்ல. உங்க கூட்டணி கட்சி உங்கள்கிட்ட அப்படி இருக்கலாம், நீங்க பாஜக கிட்டையும் காங்கிரஸ் மாறி மாறி அப்படி இருக்கலாம். ஆனால் திமுக போன்று பாமக ஒருபோதும் தமிழக மக்களை பழிவாங்கியது கிடையாது. லட்சக்கணக்கான உயிர்கள் ஈழத்தில் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட போது கூட காங்கிரஸ் காலடியில கடந்து உங்க உயிர்கள் பலியாகத வேடிக்கை பார்த்த நீங்க சொல்றீங்க பாஜக நிழல்ல பாமக இருக்கு. என்எல்சில புரோக்கர் வேலை பார்த்தவங்க தானே நீங்க. பாஜக பாமக கூட்டணி இருந்த போதும் கூட என்எல்சி நில நிலக்கரி சுரங்கம் அப்பாவி விவசாய தொழிலாளர்களுடைய விவசாய மக்களுடைய நிலங்களை அடித்து பிடுங்குகிறார்கள் என்று போராடிய பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனா அதை தடுத்தது தடுத்தது திமுகவா இல்லையா? போலீஸை வைத்து மிரட்டியது திமுகவா இல்லையா?
இன்னைக்கும் நீட்டுக்கு எதிராக போராடுறோம், ஈழத்தமிழர்களுக்காக போராடுறோம், தமிழக மீனவர்களை பாதுகாக்க போராடுறோம், தமிழர் உரிமைக்காக போராடுறோம். அத்தனையும் பாஜகவை எதிர்த்தும் போராடிட்டு இருக்கோம். எந்த விஷயத்தில் யாரை ஆதரிக்கணும், எந்த விஷயத்தில் யாரை எதிர்க்கணும் என்று அறிந்து தெரிந்து நடந்து போகக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியினர் மட்டும் ஒருபோதும் நீங்கள் இப்படியாக சுருக்கி விட முடியாது, இப்படியாக சுருக்கி விட முடியாது. தான் கொண்ட கொள்கையில சமூக நீதி கொள்கையா, மது ஒழிப்பு கொள்கையா, மகளிர் விடுதலைக்கா, ஈ தமிழர் உரிமைக்கா, அத்தனையிலும் அத்தனையிலும் சமரசமின்றி யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. திமுக மாதிரி பதவிக்காக அண்டி கிடக்கக்கூடிய கட்சி கிடையாது. வழக்குக்கு பயந்து வளைந்து கொடுக்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. நீங்க நீங்க எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்க வேண்டாமா? முதல்ல கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்க வேண்டாமா? காங்கிரஸ்ட கையை கட்டிட்டு கடந்தோம், ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது. இப்ப பாஜக கிட்ட பணிஞ்சு கிடக்குறோம். நீங்க கண்ணாடியை உத்து பாருங்க, கண்ணாடியை உத்து பாருங்க, உங்களுடைய அகோர முகம் தெரியும், உங்களுடைய அகோர முகம் தெரியும். திமுகவை மாதிரியான ஒரு துரோகிய இந்த தமிழ் மண்ணில் பார்க்கவே முடியாது. அப்படி துரோக வரலாற்றை இடம்பெற்ற திமுக பாமகவை பார்த்து மற்ற கட்சி நிழல்ல இருக்குதுன்னு சொன்னாலே அது தவறானது. பாமக சுயம்பாக உருவான கட்சி, சுயமரியாதை கொண்ட கட்சி, பகுத்தறிவு கொண்ட கட்சி. நீங்க சொல்லுவீங்க திமுக தான் சுயமரியாதை உள்ள கட்சி. எங்க சுயமரியாதை? எங்க இருக்கு உங்க சுயமரியாதை? போயிட்டு மோடி காலில் விழுந்தீங்களே, அங்க போய் எங்க இருந்துச்சு உங்க சுயமரியாதை? வெள்ளை கொடி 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 பிடிச்சிங்களே, எங்க இருந்துச்சு உங்க சுயமரியாதை? ராஜ்நாத் சிங் கோச்சுப்பாருன்னு காங்கிரஸையும் விசிகாவையும் தூர துரத்துனீங்களே, எங்க இருந்துச்சு உங்க சுயமரியாதை? பகுத்தறிவா திமுக. முந்தாள் எம்எல்ஏ ஆகிறாரு, மூ நேத்தி அமைச்சர் ஆகிறாரு, இன்னைக்கு முதல் துணை முதலமைச்சர் ஆகிறாரு. ஏண்டா தொண்டருக்கு எவனுக்கும் அந்த அருகதை இல்லையான்னு பகுத்தறிய தெரியாமல் தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய நீங்க பகுத்தறிவை பத்தி பேசலாமா? வாரிசுகள் வரட்டும், தப்பு கிடையாது. அதுக்கு வாரிசுகள் செய்தது என்ன? ஒரு பத்தாண்டு காலமாவது இந்த கட்சிக்காக உழைத்திருந்தால் அதுல ஒரு கார நியாயம் இருக்கும், அதுல ஒரு நியாயம் இருந்திருக்கும். இல்ல இவர் வந்தாலே தமிழ்நாடு மலர்ந்துரும், தமிழ்நாடு த தலைச்சிறந்த மாநிலமாக மாறிடும் அப்படின்னு திறம்பட திறமையானவர்கள் இருந்தா பாராட்டலாம், வரவேற்கலாம். தத்தி தத்தி நடக்கக்கூடியவரை சினிமாவுல நடிக்கிறதுக்கே சந்தானம் துணை தேவைப்பட்டுச்சு, சந்தானத்தோட தான் இவருக்கு தேவைப்பட்டுச்சு. இவருக்கு துணை முதலமைச்சர்னா இருக்காங்க. நீங்க யாருடைய நிழல்ல இருக்கீங்கன்றத பாருங்க. பாமகவின் நிழல்ல தான் பல கட்சிகள் இங்க வளர்ந்துச்சு. பாமகவுடைய நிழல்ல தான் பலருக்கும் இங்க சமூக நீதி கிடைச்சது. பாமக நிழல்ல தான் இங்க பழங்குடியினரும் பட்டியல் சமுதாயத்து மக்களும் பாதுகாக்கப்பட்டாங்க.
அதுதான் பாமக தந்த நிழல். யாருடைய நிழலும் பாமகவுக்கு அவசியம் இல்லை. யாருடைய நிழல்லையும் வளர்ந்த இயக்கம் இல்லை பாமக. தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ஆறிலும் ரெண்டாயிரத்தி பதினாறிலும் தனித்து நின்ற கட்சி பாமக. நீங்க யாருடைய நிழல் இல்லாமையாவது இது வரைக்கும் ஒரு தேர்தலை சந்திச்ச வரலாறு இருக்கா திமுகவுக்கு? ஆதவர்ஜுன் கேட்கிறாரு, என்ன தப்பு இருக்கு? விசிகாவை சேர்ந்த ஆதவர்ஜுன் கேட்கிறாரு, தனிச்சு நிக்க திராணி இருக்கா திமுக? அவனு வெக்கமா இல்லையா அவங்களுக்கு? அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரே ஒரு தேர்தலை கூட தனித்து நின்று தன் பலத்தை நிரூபிக்காத திமுக, மற்ற கட்சி நிழல்ல இருக்கக்கூடிய திமுக பாமகவை பார்த்து பேசுவதற்கு அருகதையே கிடையாது.